வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். ஈரானின் அடுத்த அதிபர் யார்? உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட தகவல். ஈரானில் நடந்து முடிந்த அதிபர் தேர்தலில் முதல் சுற்று வாக்கெடுப்பில் எந்த வேட்பாளரும் போதுமான வாக்குகளை பெறவில்லை என்று நாட்டின் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இருபத்தைந்து மில்லியனுக்கும் அதிகமான வாக்குகளில் ஐம்பது சதவீதம் வாக்கை யாரும் பெறவில்லை என்று உள்துறை அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. பெஜேஸ்கியன் ஒன்பது புள்ளி நான்கு மில்லியனுக்கும் அதிகமான வாக்குகளுடன் ஜலிலியை விட பத்து மில்லியனுக்கும் அதிகமான வாக்குகளை பெற்று முன்னிலை வகிக்கிறார். ஐரோப்பிய நிறுவனங்கள் எகிப்தில் நாற்பத்தி இரண்டு பில்லியன் மதிப்புள்ள ஒப்பந்தங்களில் கையெழுத்து. எகிப்து ஐரோப்பிய ஒன்றிய முதலீட்டு மாநாட்டில் மொத்தம் நாற்பது பில்லியன் யூரோக்கள் மதிப்புள்ள இருபதிற்கும் மேற்பட்ட புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளன. இந்த தகவலை ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வான் டெர் லெயன் தெரிவித்துள்ளார். உக்ரைனில் முக்கிய பகுதியை கைப்பற்றிய ரஷ்யா. கிழக்கு உக்ரைனில் உள்ள ரோஸ்டோலிவ்கா குடியேற்றத்தை அதன் படைகள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்ததாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆனால் உக்ரைன் ராணுவம் குடியேற்றத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் கடுமையான சண்டை நடந்து வருவதாக அறிவித்துள்ளது. உக்ரைனிய படைகளை குடியேற்றத்திலிருந்து வெளியேற்றிய பின்னர் ரஷ்யாவின் தெற்கு ராணுவ குழு மிகவும் சாதகமான நிலைப்பாடுகளை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்கு பாரிய இழப்பை ஏற்படுத்தியுள்ள உக்ரைன், லட்சக்கணக்கான படையினர் பலி. உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவின் வலிந்த தாக்குதல் காரணமாக பாரிய இழப்புகளை சந்தித்துள்ளதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. ரஷ்யா தனது முழு அளவிலான படையெடுப்பின் தொடக்கத்திலிருந்து உக்ரைனில் ஐந்து லட்சத்து நாற்பத்தோராயிரத்து ஐநூற்று அறுபது துருப்புகளை இழந்துள்ளதாக அறிவித்துள்ளது. கடந்த பத்து நாட்களில் மட்டும் ஆயிரத்து எழுபது ரஷ்ய ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. ரஷ்யா தனது படையெடுப்பு தொடங்கியதிலிருந்து எட்டாயிரத்து எழுபத்து மூன்று டாங்கிகள், பதினையாயிரத்து ஐநூற்று ஐந்து கவச போர் வாகனங்கள், பத்தொன்பதாயிரத்து ஐநூற்று அறுபத்தெட்டு வாகனங்கள் மற்றும் எரிபொருள் டாங்கிகள், பதினான்காயிரத்து நானூற்று எண்பது பீரங்கி அமைப்புகள், ஆயிரத்து நூற்று ஒன்பது பல ஏவுகணை ராக்கெட் அமைப்புகள், எண்ணூற்று எழுபத்தோரு வான் பாதுகாப்பு அமைப்புகள், முன்னூற்று அறுபது வான் பாதுகாப்பு அமைப்புகள், முன்னூற்று இருபத்தாறு ஹெலிகாப்டர்கள், பதினோராயிரத்து ஐநூற்று முப்பத்தெட்டு ட்ரோன்கள், இருபத்தெட்டு கப்பல்கள் மற்றும் படகுகள் மற்றும் ஒரு நீர்மூழ்கி கப்பல் என இராணுவ வளங்களையும் ஆயுதங்களையும் இழந்துள்ளதாக உக்ரைன் அறிவித்துள்ளது. பிரான்ஸ் காவல் நிலையங்களில் குவியும் மக்கள் கூட்டம். நாளையும் அடுத்த வாரமும் நாடாளுமன்ற தேர்தல் வாக்களிப்பு நடைபெறவுள்ள நிலையில் காவல் நிலையங்களில் மக்கள் கூட்டம் அதிகரித்து வருவதனால் தமது அன்றாட பணிக்கு இடையூறு இல்லாமல் பல காவல் நிலையங்களில் புதிய கூடாரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கடந்த தேர்தல்களை விடவும் இம்முறை அதிக அளவில் வாக்களிக்க பிரான்ஸ் மக்கள் ஆர்வம் காட்டி வருவதாலும் விடுமுறை காலம் என்பதாலும் பதில் வாக்காளர் முறையை பலரும் விரும்புவதனாலேயே மக்கள் அதிக அளவில் காவல் நிலையங்களில் கூடுகின்றனர் என தெரிய வந்துள்ளது.
பல மாற்றங்களுடன் டூர் டி பிரான்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு துவிச்சக்கர வண்டி பந்தயம் இத்தாலியில் ஆரம்பம். ஐரோப்பாவில் நடைபெறும் டூர் டி பிரான்ஸ் துவிச்சக்கர வண்டி போட்டி இவ்வாண்டு முதல் முறையாக இத்தாலியிலிருந்து ஆரம்பமாகியுள்ளது. இன்று நூற்று பதினோராவது தடவையாக ஆரம்பித்துள்ள போட்டிகள் எதிர்வரும் ஜூலை மாதம் இருபத்தோராம் திகதி வரை நடைபெறவுள்ளன. கடந்த பல ஆண்டுகளாக பிரான்ஸ் தேசத்தின் தலைநகரின் சிறப்பு சின்னமான ஈஃபில் டவர் பகுதியில் இந்த போட்டி நிறைவடைந்த நிலையில் டூர் டி பிரான்ஸ் இவ்வாண்டு நீஸ் நகரில் நிறைவடைய உள்ளது. பிரித்தானியாவின் கேட்விக் விமான நிலைய ஊழியர்கள் வேலைநிறுத்தத்திற்கு அழைப்பு. பிரித்தானியாவில் உள்ள முக்கிய விமான நிலையமான கேட்விக்கில் முன்னூறு பாதுகாப்பு மற்றும் பயணிகள் சேவை ஊழியர்கள் ஜூலை மாதம் ஆறு நாட்கள் வேலைநிறுத்தம் செய்ய திட்டமிட்டுள்ளதாக யூனிட் யூனியன் அறிவித்துள்ளனர். இந்த சிக்கலால் செக் இன் செய்வதில் கணிசமான தாமதங்கள் ஏற்படக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. குறைந்தபட்ச ஊதியத்திற்கு சற்று அதிகமாக சம்பளம் வாங்கும் தொழிலாளர்களின் இரு குழுக்களும் தங்கள் முதலாளிகளின் ஊதிய சலுகைகளை நிராகரித்து பனிரண்டு முதல் பதினான்கு வரையிலும் பின்னர் பத்தொன்பது முதல் இருபத்தொன்று வரையிலும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளனர். பயங்கரவாத செயல்களை தூண்டும் வெளிநாட்டினரை நாடு கடத்த ஜெர்மனி நடவடிக்கை. பயங்கரவாத செயல்களை பகிரங்கமாக அங்கீகரிக்கும் வெளிநாட்டினரை நாடு கடத்துவதை எளிதாக்க ஜெர்மனியின் அரசாங்கம் புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் ஒரு குற்றத்தை பகிரங்கமாக அங்கீகரிக்கும் எவரும் வெளியேற்றப்படலாம். மேலும் தண்டனை தேவையில்லை. ஒரு சமூக ஊடக இடுகையை விரும்புவது நாடு கடத்தப்படுவதற்கு போதுமான காரணமாக இருக்காது என்று உள்துறை அமைச்சர் நான்சி ஃபேசர் தெரிவித்துள்ளார்.